வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது thousand square feet வீடு கட்ட எவ்வளவு செலவாகும்? இந்த ஒரு கேள்வி தான் எல்லார் மக்களிடம் மனத்திலுமே இருந்துக்கிட்டே இருக்குது. நைட்டு தூங்க விடாமல் நம்மளை பண்ணிகிட்டு இருக்கு. வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது, ஆனால் பட்ஜெட் தெரியல. சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அமௌண்ட்டை சொல்கிறாங்க. இந்த கன்ஃபியூஷனுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு முழுசாக கிளாரிட்டியாக கொடுக்க போகுது. இந்த வீடியோவில் நம்ம எதை எதை சொல்ல போகிறோன்னா, உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு சரியான காஸ்ட் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத சொல்லுவோம். எங்கே பணம் அதிகமாக போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலம் உங்களால் புரிஞ்சுக்கிற முடியும். எப்படி சேவ் பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்லிடுவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிக்கணும். முதல்ல நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறணும் நண்பா. வீடு கட்ட காஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ப்ரைஸ் மட்டும் கிடையாது. ஏன் தெரியுமா? வீடு கட்டுறதுங்கிறது வந்து பிரிக்கு ப்ளஸ் சிமெண்ட் அது மட்டும் கிடையாது. இதில் வந்து location, soil type, labour rate, material quality, design, number of floors, இது எல்லாமே இதில் அடங்கி அடங்கியிருக்கு. அதனால் வீடு கட்டுறதை வந்து சாதாரணமாக நினைக்க வேணாம். வெறும் சங் செங்கலையும் சிமெண்டையும் மட்டுமே நம்ம வீடை வந்து கட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. வீடு கட்டுறதுக்கு ஏகப்பட்ட டைப் இருக்குது. ஏன்னா வீடு கட்டுறவங்க நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் கட்டுவாங்க, இன்னும் சில பேர் வந்து மீடியம் பட்ஜெட்டில் கட்டுவாங்க, சில பேர் ப்ரீமியம் பட்ஜெட்டில் கட்டுவாங்க. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வீடு வந்து நம்ம கட்டணும் அப்படின்னா லோ பட்ஜெட் வீடு, அதாவது thousand square feet வீடு கட்டுறதுக்கு லோ பட்ஜெட் வீடு அப்படின்னா ஒரு ச ஒரு ஒரு சதுர ஸ்கொயர், அதாவது ஸ்கொயர்னு சொல்லுவாங்க, அடிக்கு அடி, ஒரு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது அடிக்கு அடி. ஸோ ஆயிரத்தி அறநூறுவாலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா வர ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது லோ பட்ஜெட் வீடு அப்படிங்கையில். இதே இது மீடியம் பட்ஜெட் வீடு அப்படின்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு வரை ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சார்ஜ் பண்ணலாம். அதே மாதிரி ப்ரீமியம் நல்லா பார்த்துருப்பீங்க, நல்லா கலர் லைட்டிங் கொடுத்து கிரானைட்லாம் போட்டு நல்லா ப்ரீமியமாக இருக்கிற வீடு பார்த்துருப்பீங்க. நல்லா பல பலன்னு மின்னும், லைட்டிங்லாம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுவாலேருந்து மூவாயிரத்தி இரநூறுவா வரை பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சார்ஜ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்னா என்ன? அதாவது லோ பட்ஜெட் வீடுனா எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னா பதினாறு லட்சத்துலேருந்து பத்தொம்போது லட்ச ரூபா வரை நீங்கள் thousand square feet வீடை லோ பட்ஜெட் வீடு அப்படின்னா நீங்கள் கட்டி முடிச்சிடலாம். அதே மீடியம் பட்ஜெட் வீடுனா இருபது லட்சத்துலேருந்து இருபத்தி நாலு லட்சத்துக்குள்ளே நீங்கள் கட்டி முடிச்சிடலாம். அதே மாதிரி ப்ரீமியம் பட்ஜெட் வீடுனா இருபது இருபத்தாறாயிரத்துலேருந்து சாரி இருபத்தாறு லட்சத்துலேருந்து முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்குள்ளே நீங்கள் வந்து வீட்டை வந்து கட்டி முடிக்கலாம். இப்போ டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீட்டின் வீட்டோட முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய ஃபவுண்டேஷன் இருக்குது நண்பா. ஃபவுண்டேஷன்னா எல்லாத்துக்குமே தெரியும், வீட்டோட பேஸ்மெண்ட். பேஸ்மெண்ட் எப்போதுமே ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த வீடே வந்து நல்லா இருக்கும். இன்னும் பல மாடிகளை மேலே நீங்கள் கட்டிட்டு போகலாம். பேஸ்மெண்ட்டே வந்து ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா அதுக்கடுத்து நீங்கள் ஒரு மாடிக்கு மே ஒரு மாடிக்கு மேலே நீங்கள் மேலே வந்து கட்டும்போது அந்த வீக் ஆயிரும். அதனால் பேஸ்மெண்ட்டை வந்து எப்போதுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து கட்டுறது நல்லது. அதாவது footing plus P C C plus R C C, so ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு லட்ச ரூபா வரை சார்ஜ் பண்ணலாம். ஸ்டீல், சிமெண்ட் மேஜராக வந்து இதுக்கு தான் வந்து அதிகமாக காசு ஆகும். ஸோ டோட்டலாக வந்து ஃபவுண்டேஷன் காஸ்ட்டு மட்டும் நமக்கு எவ்வளோ செலவாகுதுன்னா, அதாவது தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டுறதுக்கு ஃபவுண்டேஷன் காஸ்ட்டு மட்டும் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துலேருந்து மூணு புள்ளி ரெண்டு லட்ச ரூபா வரை நமக்கு செலவாகும். ஃபவுண்டேஷனில் நீங்கள் வந்து ஏதாவது சேவ் பண்ணணும், காசு மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப வந்து ப்ராப்ளம் ஆகும். அதனால் வந்து ஃபவுண்டேஷனை வந்து எப்போதுமே நல்லா கம்பி கொடுத்து நல்ல சிமெண்ட்டு கொடுத்து ஃபவுண்டேஷனை நல்லா போட்டுருங்க. இப்போ வாங்க பிரிக்ஸ் ஒர்க்கு வந்து எவ்வளோ ஆகுதுங்கிறத பார்ப்போம். Thousand thousand square feet single ஃப்ளோருக்கு வந்து எட்டாயிரத்துலேருந்து ஒம்பதாயிரம் பிரிக்ஸு வந்து சாலிடாக வந்து நமக்கு தேவைப்படும். ஒரு ஃபிக்ஸ் ஒரு பிரிக்ஸோட ரேட்டு எட்டு ரூபாலேருந்து பதினோரு ரூபா வரை நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒம்பது ரூபாய்க்கும் ஒரு கல் செங்கங்கல் வந்து விற்கிறாங்க, அதே மாதிரி பத்து ரூபாய்க்கும் விற்கிறாங்க. அதனால பிரிக்ஸோட காஸ்ட்டு மட்டும் நமக்கு எவ்வளோ ஆகுதுன்னா எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரை நமக்கு பிரிக்ஸோட காஸ்ட்டு மட்டும் வரும். அதே மாதிரி லேபரோட சேர்த்து பார்த்தோன்னா ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ஒன் பாயிண்ட் த்ரீ லட்சம் வரை நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ டோட்டலாக வந்து நமக்கு பிரிக்ஸ் ஒர்க்கு மட்டும், அதாவது செங்கல் வச்சு கட்டி வேலை செய்கிற வேலை செய்கிறவங்களுக்கு வந்து கல் கூலி எல்லாமே சேர்த்து பார்க்கும்போது நமக்கு ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டு புள்ளி மூணு லட்ச ரூபா வரை நமக்கு இந்த பிரிக்ஸ் ஒர்க்கில் மட்டும் செலவாகுங்க. இதற்கு ஆல்டர்னேட்டாக இருக்குது. அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து ஏஏசி பிளாக்ஸு அதே மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாகும். ஸோ நிறையா பிரிக்ஸு வந்து இப்போ வந்திருக்கு. டைரெக்டாக எடுத்து அப்படியே கல்லை அடுக்கிக்கிட்டே போகிற மாதிரியான பிரிக்ஸ்லாம் வந்திருக்கு. நீங்கள் அதை பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்தலாம். இன்னும் நீங்கள் வந்து காஸ்ட்டை வந்து கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆர்சிசி, ஸோ ஆர்சிசி காஸ்ட் வந்து எவ்வளோ வருதுன்னா, ஆர்சிசினா ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன், ரூஃப் ஸ்லாப், சரி சரிங்களா, ரூப் ஸ்லாப் காஸ்ட்டு தான் வந்து ஆர்சிசின்னு ஷார்ட்டாக வந்து சொல்கிறோம். ஸோ ஸ்லாப் காஸ்ட்டு தான் வந்து மேஜராக வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை வந்து எடுக்கணும்பா. ஸோ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நமக்கு ஸ்லாப் எவ்வளோ தேவைப்படுதுன்னா, ஸ்டீல், அதாவது ஸ்டீல் வந்து மூணு டன்லேருந்து மூணு புள்ளி அஞ்சு டன் வரை நமக்கு ஸ்டீல் வந்து தேவைப்படும். அதே மாதிரி சிமெண்ட்டு பார்த்தோன்னா முந்நூற்றி எண்பது மு முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி இருபது பேக் வந்து நமக்கு சிமெண்ட்டு மட்டும் தேவைப்படும். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க, சிமெண்டோட பேக் வந்து முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி இருபது சிமெண்ட் மூட்டைகள் வந்து நமக்கு தேவைப்படும் இந்த தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு. இப்போ ஸ்டீல் காஸ்ட்டு வந்து நமக்கு எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தோன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டு புள்ளி ஆறு லட்ச ரூபா வரை நமக்கு ஸ்டீல் காஸ்ட்டு மட்டும் வந்துடும். அதே மாதிரி சிமெண்ட் காஸ்ட்டுன்னு பார்த்தோன்னா ஒன்று புள்ளி ஆறு லட்சத்துலேருந்து ஒன்று புள்ளி ஒம்பது லட்ச ரூபா வரை சிமெண்ட் காஸ்ட்டு வந்து நமக்கு வந்துடும். Labour plus centering, so centering labour labour இதுக்கு ரெண்டுமே சேர்த்து நமக்கு ஒரு லட்சத்துலேருந்து ஒன்று புள்ளி ரெண்டு லட்ச ரூபா வரை வந்துடும். ஸோ டோட்டலாக நமக்கு ஸ்லாப் காஸ்ட்டு வந்து எவ்வளோ வருதுன்னா அஞ்சு லட்சத்துலேருந்து ஆறு லட்ச ரூபா வரை வரும். குவாலிட்டி வந்து நம்ம வந்து கம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. நீங்கள் எந்த மாதிரியாக யூஸ் பண்ணுறீங்க, நல்ல கம்பி யூஸ் பண்ணுறீங்களா இல்லை நார்மலான கம்பி யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி சொன்ன சிமெண்ட்டுமே வந்து நீ நீங்கள் நல்ல சிமெண்ட் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை நார்மலான சிமெண்ட் யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ இது இதை பற்றி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு தரமான சிமெண்ட்டு தான் வந்து போடுவீங்க. ஏன்னா வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை தான் நம்ம வீடு கட்ட போகிறோம். ஸோ நல்ல தரமான சிமெண்ட்டை போடுறதுனால தப்பு இல்லை. சிமெண்ட்டில் வந்து நம்ம காசை மிச்சம் பண்ணணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து பில்டிங் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்காது. அதனால் சிமெண்ட்டு மற்றும் கம்பி இதை வந்து நீங்கள் நல்ல ஒரு குவாலிட்டியான கம்பியும் சரி சிமெண்ட்டும் சரி போட்டிங்கன்னா உங்கள் வீடு வந்து தரமாக இருக்கும். நீங்கள் லைஃப் டைம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இந்த காலத்தில் இந்த காலத்தை பொறுத்தவரை நாற்பது வருஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு வருஷம் வரை ஒரு வீடு வந்து நிலச்சி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நல்ல கம்பி நல்ல சிமெண்ட்டு போட்டால் இந்த நாற்பது வருஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு வருஷம் வரை உங்களுக்கு வீடு வந்து தரமாக இருக்கும். இப்போ ப்ளம்பிங் அண்டு எலக்ட்ரிக்கலுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு பார்ப்போம். ப்ளம்பிங் அதாவது pipe, bathroom fitting, water line இதெல்லாம் இழுக்கிறதுக்கு வந்து நமக்கு காஸ்ட் வந்து ஒரு லட்சத்துலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லட்சம் வரை நமக்கு வந்து செலவாகுங்க. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் வயரிங் வந்து எலக்ட்ரிக்கல் வயரிங்கை பொறுத்தவரை சுவிட்சு, டிபி பாக்ஸு இதுக்கு வந்து எண்பதாயிரத்துலேருந்து ஒன்று புள்ளி ரெண்டு லட்ச ரூபா வரை நமக்கு காஸ்ட்டு மட்டும் செலவாகும். டோட்டலாக நமக்கு வந்து இந்த ப்ளம்பிங் எலக்ட்ரிக் லைனுக்கு வந்து ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு லட்ச ரூபா வரை நமக்கு வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்ட தேவைப்படுங்க. பிளாஸ்டரிங் அண்டு பெயிண்டிங் பற்றி பார்ப்போம். பிளாஸ்டரிங்கை பொறுத்தவரை inside plus outside, so ரெண்டு பக்கட்டுமே வந்து நமக்கு பூசணும், அதாவது உள்பூச்சு வெளிப்பூச்சு அப்படி சொல்லுவாங்க. ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஒன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ் வரை நமக்கு வந்து செலவாகுங்க. ஸோ பெயிண்டிங்கை பொறுத்தவரை நார்மல் பெயிண்டிங் பெயிண்டிங்னா அறுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரரூபா வரை செலவாகும். அதே மாதிரி ஏசியன் இந்த மாதிரி ஹை ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெயிண்ட் அப்படின்னா ஒரு லட்சத்துலேருந்து ஒன் பாயிண்ட் த்ரீ லட்சம் வரை நமக்கு வந்து செலவாகும். ஸோ டோட்டலாக வந்து நமக்கு ஃபினிஷிங் பாயிண்ட் வந்து என்னென்னா, அதாவது பெயிண்ட் ப்ளஸ் பிளாஸ்டர் இதுக்கு மட்டுமே நமக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரை நமக்கு வந்து செலவாகுங்க. ஸோ டோர்ஸ் மற்றும் விண்டோ. ஸோ ஒரு வீட்டை வந்து நமக்கு அழகாக காட்டுது அப்படின்னா அது இந்த டோரில் தாங்க இருக்கும். ஸோ டோர் எந்த அளவுக்கு நம்ம ஹை ரேஞ்சாக வந்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வீட்டோட அழகு எல்லாத்தையுமே காட்டும். ஸோ நீங்கள் ஃப்ளோரிங்கில் டைல்ஸு, ஸோ டைல்ஸு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டைல்ஸுக்கு வந்து நூற்றி இருபது ரூபாலேருந்து நூற்றி எண்பது ரூபா வரை பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரை இந்த ஃப்ளோரிங்க்கு மட்டும், அதாவது டைல்ஸுக்கு மட்டும் நம்ம வந்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி டோர்ஸை பொறுத்தவரை மெயின் டோர் முப்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபா வரை இருக்கும். அதே மாதிரி அதர் டோர்ஸ், அதர் டோர்ஸ்னால் அந்த பாத்ரூமு இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து பதினஞ்சாயிரரூபா வரை நமக்கு செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ விண்டோஸ்னு பார்த்தோன்னா அலுமினியமா யூபிவிசியவா, ஸோ இது ரெண்டில் நீங்கள் எது போட்டாலுமே வந்து எண்பதாயிரத்துலேருந்து ஒன்று புள்ளி ரெண்டு லட்ச ரூபா வரை நமக்கு செலவாகும். டோட்டலாக மூணு மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்ச ரூபா வரை இந்த டோர்ஸுக்கும் விண்டோ ஃப்ளோரிங் இதுக்கு மட்டுமே நமக்கு செலவாயிருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது approval, plan, hidden hidden cost. இதெல்லாம் பார்க்கும்போது இதை வந்து கண்டிப்பாக வந்து யாருமே வந்து ஃபர்கட் பண்ண வேண்டிய விஷயம் கிடையாது. ஏன்னா பிளான் அப்ரூவலுக்கே வந்து நமக்கு முப்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரரூபா வரை செலவாகுங்க. ஸோ borewell வந்து நம்ம கண்டிப்பாக போட்டோம் போட்டு தான் ஆகணும். இந்த காலத்தில் வந்து borewell போட்டால் தான் வந்து வீடு கட்ட முடியும் அப்படிங்கிற நிலமை வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து அதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லட்சம் வரை நமக்கு செலவாகும். அதே மாதிரி E Bக்கு வந்து நமக்கு காசு கட்டுற மாதிரி வரும். ஸோ அதுவும் வந்து இன்னும் மென்ஷன் பண்ணலை. So compound wall compound wall இழுக்கிறது அந்த ஆப்ஷனில் தான் இருக்குது. ஸோ காம்பவுண்ட் வால் வந்து நீங்கள் இழுக்கிறீங்கன்னா அதுக்கு ரெண்டு லட்ச ரூபாலேருந்து மூணு லட்ச ரூபா வரை நமக்கு செலவாகும். ஸோ ஹிட்டன் காஸ்ட்டுன்னு பார்த்தோன்னா ரெண்டு லட்ச ரூபாலேருந்து நாலு லட்ச ரூபா வரை வந்து நமக்கு ஹிட்டன் காஸ்ட்டு மட்டும் நமக்கு சொல் செலவாகும். ஸோ ஹிட்டன் காஸ்ட்னால் என்னங்கிறத சொல்லிவிட்டு பிளான் approval, ஏன்னா நிறைய பேர் பிளான் approval இல்லாமல் கிராமத்தில் கட்டுவாங்க. அதே மாதிரி borewell வந்து நிறைய பேருக்கு தேவைப்படாமல் இருக்கலாம். ஸோ காம்பவுண்ட் வால் வந்து நிறைய பேருக்கு தேவைப்படாமல் இருக்கலாம். ஸோ ஸோ இதுதான் வந்து ஹிட்டன் காஸ்ட்டு. ஸோ இது வந்து எவ்வளோனா ரெண்டு லட்சத்துலேருந்து நாலு லட்ச ரூபா வரை. ஸோ டோட்டலாக நம்ம வந்து பார்க்கும்போது ஃபைனலாக பார்க்கும்போது லோ பட்ஜெட் ஹவுஸ் அப்படிங்கையில் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பதினெட்டு லட்ச ரூபாலேருந்து இருபது லட்ச ரூபா வரை நமக்கு செலவாகும். அதே மாதிரி மீடியம் பட்ஜெட் அப்படின்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாலேருந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா வரை நமக்கு செலவாகும். ப்ரீமியம் ஹவுஸ் அப்படின்னா இருபத்தெட்டு லட்ச ரூபாலேருந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வரை நமக்கு செலவாகும். நண்பர்களே, தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறது ஒரு கனவு மட்டும் இல்லை, ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு கிளாரிட்டியாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யாருக்காவது உதவும். Business Neram Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.